வாழ்க்கையில் நாமெல்லாம் நேர்மையோடும் உழைப்போடும் நம்முடைய மதிப்புகளோடும் வாழ்கிறோம். ஆனால் சில நேரங்களில் ஒரு பேராசை சிந்தனை நம் வாழ்க்கையே முழுவதுமாக மாற்றிவிடக்கூடும். ஒரு முடிவு வெற்றிக்கான கதவை திறக்கவும் முடியும். அதே முடிவு அந்த கதவை மூடவும் முடியும். இன்றைய கதை அதையே சொல்லப் போகிறது. ஏனெனில் சிந்தனையை கட்டுப்படுத்தாமல் விட்டால் ஈவன் ஒரு நேர்மையான மனிதனே தவறான பாதைக்கு தள்ளப்படுவான். பல ஆண்டுகளுக்கு முன்பு ஜாக் என்ற ஒரு இளைஞன் சிறிய ஊரில் வாழ்ந்து வந்தான். அவனுடைய வாழ்க்கை சிரமங்களும் துக்கங்களும் நிறைந்ததாயிருந்தது. ஒவ்வொரு நாளும் வேலை தேடி அலைவான். கொஞ்சம் சம்பாதித்து வந்து சாதாரண உணவு சமைத்து சாப்பிட்டு தூங்கிக் கொள்வான். ஒரு நாள் முழுக்க வேலைக்காக தேடி பார்த்தும் ஒன்றும் கிடைக்காமல் மனம் உடைந்தபடி வீடு திரும்பிக் கொண்டிருந்தான். அப்போது பின்னால் இருந்து ஒரு குரல் கேட்டது. யாராவது இருக்கிறீர்களா? இந்த பொருளை தூக்கி தருவீர்களா? திரும்பி பார்த்தான். மூன்று பெரிய பைகளை வைத்திருந்த ஒரு முதியவர். ஆமாம், நான் உதவுகிறேன் என்றான் ஜாக். முதியவர் சொன்னார், அடுத்த கிராமம் செல்ல வேண்டியுள்ளது, தொலைவு அதிகம். இரண்டு பைகளை நான் தூக்கிக் கொள்கிறேன். ஆனால் மூன்றாவது பை மிகவும் கனமாக இருக்கிறது. அதை நீ தூக்கி தந்தால் மூன்று பொற்காசுகள் தருகிறேன். ஜாக் சம்மதித்தான். பையை தூக்கியதும் அவன் வியந்தான். அடடா, ரொம்ப கனமா இருக்கு. அமைதியாக முதியவர் சொன்னார், அதிலெல்லாம் வெண்காசுகள் இருக்கு. அந்த கனத்தையும் தாங்கிக் கொண்டு ஜாக் முதியவருடன் நடந்தான். நடந்து கொண்டிருக்கும் போதும் முதியவர் அடிக்கடி அவனை பார்த்து கொண்டிருந்தார். இவர் பயப்படுகிறாரோ, நான் பையை எடுத்து தப்பிச்சிடுவேன் நினைக்கிறாரோ என்று ஜாக் நினைத்தான். ஆனால் தன் மனதை உடனே அடக்கிக் கொண்டான். நான் எப்போதுமே நேர்மையாகவே உழைத்து பணம் சம்பாதிக்கிறவன், ஏமாற்றுவது என் குணமல்ல. சில தூரம் சென்ற பின் அவர்கள் ஒரு ஆற்றங்கரைக்கு வந்தார்கள். ஜாக் உடனே தண்ணீரில் இறங்கி பையை சுமந்தபடி ஆற்றை கடக்கத் தொடங்கினான். ஆனால் முதியவர் அங்கேயே நின்றுவிட்டார். நான் வயதானவன், இரண்டு பைகளுடன் ஆற்றை கடப்பது சாத்தியமில்லை, மூழ்கி விடுவேன். நீ இன்னொரு பையையும் தூக்கிட்டு வருவாயா? இன்னும் மூன்று பொற்காசுகள் தருகிறேன் என்றார். ஜாக் ஒப்புக்கொண்டான். ஆனால் பையை கொடுக்க முனைந்தபோது முதியவர் சொன்னார், நீ பையை கொண்டிட்டு ஓடிவிட மாட்டேன் என்று வாக்குறுதி கொடு. இந்த பையில் வெள்ளிக்காசுகள் இருக்கிறது. சற்று கோபம் வந்த ஜாக், நான் திருட மாதிரி தோன்றுதா? நான் ஏமாற்ற மாட்டேன், பையத்தா என்று சொன்னான். பையை எடுத்துக்கொண்டு ஆற்றை கடந்து விட்டான். அதன் பின் அவர்கள் ஒரு மலை அடிவாரத்துக்கு வந்தார்கள். ஜாக் மெதுவாக ஏறத் தொடங்கினான். முதியவர் அடியில் நின்றார். வங்கோ என்று ஜாக் கூவினான். நான் ரொம்ப களைப்பாக இருக்கிறேன். இந்த பையிலோ பொற்காசுகள் இருக்கு. நீ ஓடிப்போனால் உன்னை பிடிக்க முடியாது என்றார். நான் நேர்மையானவன், அந்த மாதிரி பையன் நான் இல்லை என்று உறுதியாக சொன்னான் ஜாக். மூன்றாவது பையையும் தூக்கி கொண்டு மெதுவாக பயணித்தான். ஆனால் இம்முறை ஒரு சிந்தனை மனதில் வந்தது.
இப்பவே நான் ஓடிப்போனால் இவர் எதுவும் செய்ய முடியாது. நான் வாழ்நாள் முழுக்க பணக்காரனாகி விடுவேன். அதோடு இன்னொரு சிந்தனை வந்தது. இவர் வயதானவர், இத்தனை பணத்தை வைத்து பயன் என்ன? நான் இளமையானவன். இந்த பணத்தால் செழுமையான வாழலாம். அழகான பெண்ணை திருமணம் செய்யலாம். ஆசைகளெல்லாம் நிறைவேறும். பேராசை முழுவதும் ஆட்கொண்டது. ஜாக் மூன்று பைகளையும் தூக்கி ஓடினான். வீட்டுக்கு வந்து மூச்சு திணறியபடி பைகளை திறந்தான். ஆனால் அதில் பொன்னில்லை, வெள்ளி இல்லை, சிறிய கற்கள் தான் இருந்தன. அதிர்ச்சி அடைந்தான். பின்னர் பையில் ஒரு கடிதம் கிடைத்தது. அதை படித்தான். நான் இந்த நாட்டின் மன்னன், எனக்கு வாரிசு யாரும் இல்லை. நேர்மையான ஒருவரை தேடிக்கொண்டிருந்தேன். நீ ஓடிப்போகவில்லை என்றால் என் மகனாகவும் அடுத்த மன்னனாகவும் உன்னை ஏற்றுக்கொண்டிருப்பேன். ஜாக்கின் உள்ளம் நொறுங்கி போனது. ஒரே ஒரு சிந்தனை அவனுடைய வாழ்க்கையே நாசமாக்கிவிட்டது. இறுதி வரை நேர்மையாக இருந்தவன் ஒரு நொடிக்கு பேராசை கொண்டதால் அவனுடைய அதிர்ஷ்டம் அனைத்தும் கலைந்து போனது. இந்த கதை நமக்கு ஒரு பாடம் சொல்கிறது. நம்முடைய சிந்தனைகள் எவ்வளவு சக்தி வாய்ந்தவை என்பதை. ஒரு தவறான சிந்தனை எவ்வளவு நேர்மையானவனையும் வழிதவர செய்யும். ஒரு பழமொழி உண்டு, நம் எதிரிகள் எவ்வளவு தீங்கு செய்ய முடியுமோ அதைவிட நம்முடைய தவறான சிந்தனைகளே நம்மை அழிக்கும். ஒவ்வொரு செயலும் ஒரு சிந்தனையிலிருந்து தொடங்குகிறது. சிந்தனை வார்த்தையாகிறது. வார்த்தைகள் செயலில் மாறுகிறது. செயல்கள் பழக்கமாகிறது. பழக்கங்கள் நம்முடைய எதிர்காலத்தை உருவாக்குகின்றன. ஆகையால் நல்ல சிந்தனைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் வாழ்க்கை அமைதியாகவும் அழகாகவும் இருக்கும். சிந்தனைகள் விதைகள் போல. நாம் இன்று விதைப்பவை நாளை நம் வாழ்க்கையாக வளரும். எனவே அந்த விதைகள் நேர்மை, அமைதி, நல்லிணக்கம் நிறைந்தவையாக இருக்கட்டும். ஏனெனில் நம்முடைய சிந்தனைகளே நம் விதியை முடிவு செய்கின்றன. இந்த கதை ரொம்ப நல்லா இருந்துச்சா? அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடனும் ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் பல சுவாரஸ்யமான கதைகள் கேட்கணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த கதையில் சந்திப்போம்.